காவேரிக்கு ஆக்சிடென்ட்னு சொல்லி ஃபோன் பண்ணி வந்ததுமே இந்த மாதிரி விஜய் பதறி அடிச்சு ஓடி போய் பாக்குறாங்க. காவேரிக்கு தலையில ரத்தம் மட்டும் வந்துட்டு இருக்கு. எங்க போன நீ, எதுக்காக சொல்லாம வண்டி எடுத்துட்டு வந்த, இப்ப பாரு என்னாச்சுன்னு சொல்லும்போது உங்க வண்டிக்கு எதுவும் ஆகல, நான் எப்படியாவது அதை சரி பண்ணி கொடுத்துறேன், ஏதோ டேமேஜ் ஆயிருந்தாலும் சரின்னு சொல்ல விஜய்க்கு டென்ஷன் ஆகுது. நான் வண்டிக்காக கவலைப்படல, உனக்காக தான் கவலைப்படுறேன்னு எங்க விஜய் சொல்லவும் செய்யறாங்க. ஆனா அதெல்லாம் பார்க்காத எங்க காவேரி கோவமாவே இருக்க, சரிவா முதல்ல ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி எங்க ஹாஸ்பிட்டலுக்கு காவேரியை கூட்டிட்டு போய் கட்டெல்லாம் போட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எங்க எல்லாரும் முன்னாடி நிக்க வச்சு திட்டவும் செய்யறாங்க. விஜய் ரொம்ப கோவமாகவும் தான் பேசவும் செய்யறாங்க எங்க காவேரி கிட்ட. இவளுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியவே புரியாத தாத்தான்னு சொல்லி எங்க தாத்தா முன்னாடியே விஜய் வந்து காவேரியை கண்டபடி திட்டவும் செய்ய, என்னப்பாச்சு காவேரி தலையில இப்படி அடிபட்டிருக்குன்னு சொல்லி எங்க தாத்தா கேட்கவும் செய்யறாங்க. அதான் தாத்தா இன்னைக்கு அக்ரிமெண்ட்ல சைன் வாங்கணும்னு சொல்லி வெயிட் பண்ண சொன்னா கார் எடுத்துட்டு எங்கேயோ போய் இடிச்சிருக்கா, அதான் தலையில இப்படி பெரிய காயம் ஏற்பட்டிருக்குன்னு எங்க தாத்தா கிட்ட ஃபீல் பண்ணி விஜய் பேசவும் செய்ய காவேரி சொல்றாங்க, தாத்தா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கிறேன்னு சொல்லும்போது சரிம்மா காவேரி நீ போய் படு, காலையில எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லி தாத்தாவை இங்க வந்து தாத்தாவும் அனுப்பி வச்சிடறாங்க. காவேரி மேலே போய் படுத்து தூங்கிடுறாங்க. எங்க தாத்தா வந்து ரொம்ப நேரமா விஜய் கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. காவேரியோட இந்த நிலைமைக்கு நீயும் ஒரு காரணமா தான் இருக்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கன்னு சொல்லும் போது அடுத்த நாள் காலையில எங்க காவேரி கிட்ட பேசி சமாதானப்படுத்தி நம்ம எதுக்காக இதெல்லாம் செய்யறோன்றதை அவளுக்கு தெரியப்படுத்தணும்னு விஜய் நினைச்சிட்டு இருக்க, காலையில கிளம்புனதுல இருந்து எங்க காவேரியை காணும் அலைஞ்சு திரிஞ்சு எங்க விஜய் தான் வந்து தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. காவேரி எங்கே தேடியுமே கிடைக்கவும் இல்லை எங்க விஜய்க்கு. அதே கோவத்தோட தான் எங்க வீட்டுக்கும் வராங்க விஜயும். எங்க வீட்டுக்கு விஜய் ரொம்ப கோவமா வராங்க. கோவமா வர விஜயை பார்த்துட்டு எங்க தாத்தா கேக்குறாங்க, என்னப்பா விஜய் நீ மட்டும் வீட்டுக்கு வர, எங்க காவேரி எங்கன்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. நீயும் காவேரி ஒன்னா தானப்பா போனீங்கன்னு எங்க தாத்தா கேட்கும் போது, ஆமா தாத்தா நானும் காவேரி ஒன்னா தான் போனோம். காவேரியை கார்ல வெயிட் பண்ண சொல்லிட்டு உள்ள லாயரை பார்த்துட்டு வரதுக்குள்ள எங்க காவேரியை காணோம். நானும் அவளை தேடி அலையாத இடம் இல்லை, எங்க போனான்னு தெரியல, ஃபோன் பண்ண அட்டன் பண்ண மாட்டான்னு சொல்லி இங்க ரொம்ப கோவமாவும் பேசிட்டு எங்க வீட்டுக்குள்ள விஜய் வராங்க. வர விஜய் அமைதியாவே உட்கார்ந்துருக்காங்க. ஏன்பா விஜய் அதுக்காக நீ அப்படியே விட்டுருவியா, காவேரியை பத்தி எங்கேயும் போய் தேட மாட்டியா, எனக்கு என்னமோ மனசே சரியில்லாம வருதுன்னு எங்க தாத்தா சொல்ல, அதெல்லாம் அவ வந்துருவா தாத்தா, நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, சொல்லாம போனவளுக்கு திரும்ப வீட்டுக்கு வர தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி கோவமா பேசிட்டு உள்ள போயிடுறாங்க விஜய். எங்க தாத்தாவுக்கு பயமும் பதட்டமும் அதிகமாயிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்து போலீஸ் வராங்க. போலீஸ் வரவங்க இங்க ராகினியை கைது பண்ணிட்டு போறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம வீட்டுல இருக்க எல்லாருமே பதட்டப்பட, அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அஜய் ஓடி வராங்க. என்னடா என்னாச்சு, இப்ப எதுக்கு இவ்வளவு சத்தம் போடுறேன்னு சொல்ல, கீழே போலீஸ் வந்திருக்காங்கன்னு ராகினி அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்றாங்கன்னு அப்படின்னு அஜய் அழுகுறாங்க. என்னடா சொல்றேன்னு சொல்லி எங்க விஜயும் கீழே வராங்க. கீழே வர விஜய் இங்க ராகினி அரெஸ்ட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி இதுக்குள்ள போலீஸ் வெளியே போக, என்னன்னு தெரியலப்பா, இங்க என்ன வீட்டுக்கு காவேரி வரல, ராகினி இன்னொரு பக்கம் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க, என்ன ஏதுன்னு காரணம் கேட்டாலும் எங்க போலீஸ் எதுவுமே விஷயத்தமே சொல்ல மாட்டாங்கன்னு சொல்ல, சரி தாத்தா வாங்க நம்ம எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் போகலான்னு சொல்லி எங்க தாத்தாவையும் கூட்டிட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அதுக்கிடையில பசுபதியும் அங்க வந்துடுறாங்க. எதுக்காக இப்படி ராகினி அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு தெரியாம எல்லாருமே குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சு சார், எதுக்கு ஏன் பொண்ணை அரெஸ்ட் பண்ணீங்கன்னு பசுபதி தன்னுடைய செல்வாக்கை காட்டி அந்த இடத்துல ரொம்ப குரலை உசத்தி பேசவும் செய்யறாங்க எங்க போலீஸ் கிட்ட.
ராகினி பயந்தபடி அங்க நின்றுட்டு இருக்க, ராகினி உன்னை எதுவும் செய்யலையே, அடிச்சாங்களான்னு சொல்லி பக்கத்துல போய் அஜய் நிக்கவும் செய்யறாரு. ராகினியும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஆமா நீ தானே ராகினி, கரெக்டா தானே கைது பண்ணிட்டு வந்திருக்கோம்னு சொல்லும்போது, அதான் சார் என்ன காரணத்துக்காக கைது பண்ணனீங்க, அதுக்கான ரீசனை உங்க பேரண்ட்ஸ் கிட்டையும் ஹஸ்பண்ட் கிட்டையும் உங்க ஃபேமிலி கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணணுன்ற விஷயம் கூட உங்களுக்கு தெரியாதான்னு பசுபதி சட்டம் பேசுறாரு. இதை கேட்ட போலீஸும் எல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், அதான் வந்திருக்கீங்கல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிய வரும்னு சொல்லும்போது விஜயும் நின்றுட்டே இருக்காங்க. என்னப்பா விஜய் என்ன நடக்குதுங்க, எதனால இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இதுல இன்னும் காவேரியை வேற இன்னும் வீட்டுக்கு வரலன்னு சொல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல காவேரி இங்க இருப்பா தாத்தான்னு சொல்றாங்க. என்னப்பா விஜய் சொல்றேன்னு எங்க விஜயை பார்த்த தாத்தா கேட்கவும் செய்ய, இருங்க தாத்தா காவேரி வந்துடட்டும்னு சொல்லி விஜய் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். காவேரிய அங்கேருந்து கூட்டிட்டு வராங்க ரெண்டு லேடி கான்ஸ்டபிள். உள்ள வர காவேரியை பார்த்துட்டு எல்லாரும் உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. தாத்தா ஓடி போய் எங்க மாடி போன, நீ எப்படி இங்க வந்தேன்னு சொல்லி எங்க தாத்தாவுக்கு எதுவுமே தெரியல. இங்க காவேரியை பார்த்து கேட்கவும் செய்யறாங்க. காவேரிக்கு ஒண்ணுமே புரியல. ஓடி போய் விஜயை கட்டிய படிச்சுக்க, ஒரு நிமிஷம் வாமான்னு சொல்லி எங்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் கூப்பிட பக்கத்துல போறாங்க விஜய் காவேரி ரெண்டு பேருமே. அப்போ பசுபதி திட்டுறாங்க, இதெல்லாம் நீ பார்த்த வேலை தானான்னு எங்க காவேரியை திட்டும் போது, இது எல்லாமே உங்க பொண்ணு பார்த்த வேலைன்னு எங்க அஜயை பார்த்தும் பசுபதியை பார்த்தும் விஜய் சொல்றாங்க. என்ன சொல்ற நீ அப்படின்னு ரொம்ப கோவமா கேக்குறாங்க பசுபதி. அப்பதான் விஜய் விஷயத்த சொல்றாங்க. காவேரியை தேடி அங்கேயும் எங்கேயும் தேடி அலைஞ்ச, நான் தேடி அலையாத இடமே இல்லை. கடைசியில என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப குழப்பத்திலையும் நான் நின்றுட்டு இருந்தப்போதான் நான் காவேரிக்காக காவேரியுடைய போன்ல காவேரிக்கே தெரியாம ஒரு விஷயத்த நான் பண்ணி வச்சிருக்கேன், அது அவளுக்கே தெரியாதுதான் அப்படின்னு சொல்லி எங்க விஜய் அப்பதான் நடந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. காவேரியுடைய போன்ல நான் ஒரு அப்ளிகேஷனை வந்துட்டு ஹைட் பண்ணி வச்சிருக்கேன், இது மூலமா தான் நானும் அவளை கண்டுபிடிச்சேன்னு சொல்றாங்க விஜய். என்ன சொல்றப்பா விஜய் எங்க தாத்தா கேட்கா, ஆமா தாத்தா, காவேரிக்கு பசுபதியால ஆபத்து இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். காவேரி எங்க போறான் என்ன பண்றான்னு எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அப்ளிகேஷன் தான் அது. அது அவளுக்கே தெரியாதுதான். நான் இப்படி செய்யறதுனால அவ ஏதாவது நினைச்சுப்பாளோ இல்ல சந்தேகப்படுறாங்க அப்படின்ற மாதிரி எதுவும் நினைச்சு அதனால எதுவும் பிரச்சனை வருமோ நினைச்சுதான் அதை பத்தின விஷயத்த அவகிட்ட நான் சொல்லாமல மறைச்சேன். இது நான் இப்ப பண்ணி வச்ச விஷயம் இல்ல தாத்தா, என்னைக்கு கொடைக்கானல்ல இந்த பசுபதி எங்க காவேரியை கடத்தினானோ அன்னைக்கு பண்ணின விஷயம்தான் அது. அப்பவே நான் காவேரிக்காக யோசிச்சு யோசிச்சு பண்ணின விஷயம்தான் அது அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா நீ புதுசா என்னென்னமோ சொல்றேன்னு என் தாத்தா கேட்க, ஆமா தாத்தா நான் அந்த விஷயத்தையே மறந்துட்டேன். அது தெரியாம காவேரியை தேடி அலைஞ்சு அதனால பதட்டப்பட்டு தான் நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே நான் இதை கொஞ்ச நேரத்துல மாடியில போய் தேடி கண்டுபிடிச்சிட்டேன். அப்பவே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் எதுவுமே தெரியாதது போல நானும் வீட்டுல இருந்தேன். போலீஸ் வீட்டுக்கு வந்ததும் அதனால தான் நானும் உங்களை கூட்டிட்டு காவேரி வந்ததுக்கு பிறகு உண்மையை சொல்லலான்னு எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தோம். அதாவது காவேரியை இவங்க அடைச்சு வச்சிருந்த இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு எங்க விஜய் சொல்றாங்க. காவேரி இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நீயே சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, ஆமா தாத்தா, இவர் லாயரை பாக்குறதுக்காக உள்ள போன நேரத்துல நான் அங்கிருந்து வெளியில போயிட்டேன். வெளியில போன கொஞ்ச நேரத்துல இங்க யார் என்னன்னே தெரியல, சில பேர் என்னை கடத்திட்டு போனாங்க. கடத்திட்டு போய் அங்க அடைச்சு வச்சது மட்டும் இல்லாம என்னை ஒரேடியா கொலை பண்ணணுன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க.
அந்த நேரத்துல தான் இங்க போலீஸும் வந்தாங்கன்னு சொல்லி காவேரி தனக்கு நடந்த விஷயங்களை சொல்லவும் செய்றாங்க. காவேரி, உன்னை யாரும் எதுவும் பண்ணல, உன்னை யாராவது அடிச்சாங்களா அப்படின்னு விஜய் கேட்க, இல்ல விஜய்ன்ற மாதிரி காவேரி தலையை ஆட்ட, இப்போ நீங்க எதுக்காக இந்த பொண்ணை கடத்தணும்? இப்போ தெள்ள தெளிவா ஆதாரத்தோட வசமா சிக்கியிருக்கீங்க. அதுவும் இது எல்லாமே உங்க பொண்ணு பண்ணின விஷயந்தான்றது நல்லாவே தெரிஞ்சு போனதுனால தான் நாங்க இப்போ உங்க பொண்ணை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கோம். இங்க கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபைல் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் எதுவுமே செய்ய முடியாது. உங்க செல்வாக்க காட்டுறதுக்கான நேரம்லாம் இது இல்லவே இல்லை. ஒண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வாபஸ் வாங்கணும், அது மட்டும்தான் இருக்கிற ஒரே வழின்னு சொல்றாங்க இங்க போலீஸ். இதை கேட்டு பசுபதி ஆடி போய் நிக்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானோடதும் எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்ல, இவ முட்டாள்தனமா ஏதாவது செஞ்சு வச்சுட்டு கடைசியா என்னைய இவ காலில் விழ வைக்கிறதே இவளுக்கு வேலையா போச்சு. என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் இந்த வேலையை செய்ய வேணாம்னு நான் அவகிட்ட சொல்லியிருப்பேன். இப்போ காவேரியை ஒரே அடியா கொலை பண்ணிட்டா தனக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரியானு நினைச்சு இவ பார்த்த வேலையால கடைசி எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு பாருன்னு எங்க மனசுல நினைச்சிட்டு இருக்க பசுபதி எங்க ராகினியை பார்த்து முறைக்கவும் செய்யறாங்க. கம்ப்ளைண்ட் தானே நீங்க பண்ணுங்க, நான் அதுக்காக உங்ககிட்ட வந்து காலில் விழுந்து கெஞ்சுவன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க வேண்டாம்னு பசுபதி சொல்றதை கேட்டு ராகினி ஆடி போய் நிக்கிறாங்க. ராகினி வந்து தன்னுடைய அப்பா கிட்ட, அப்பா என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ செய்யற வேலைக்கெல்லாம் நான் ஏதாவது கஷ்டத்தை அனுபவிக்கணுமா? நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செஞ்சியா அப்படின்னு கேட்க, இல்லப்பா நான் செஞ்சு முடிச்சுட்டு சொன்னா நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு தான் நினைச்சேன்னு சொல்ல, என்ன ராகினி நீ இப்படி செஞ்சு வச்சிருக்க, இங்க பாரு, நீ மத்தவங்களை பழிவாங்கணும்னு நினைச்சு நீ தான் இப்ப கஷ்டப்பட்டு இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருக்கன்னு அஜய் வேற திட்டுறாங்க. மாமா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க மாமான்னு சொல்லும்போது எங்க ராகினியை திட்டிட்டு ரொம்ப கோவமா வெளியில கிளம்பி போயிடுறாரு பசுபதி. ராகினியை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியாம எங்க அஜய் ஒரு பக்கம் முழிச்சிட்டு நிக்கிறாங்க. விஜய் கிட்ட அஜய் ஓடி வந்து கேக்குறாங்க, அண்ணா ப்ளீஸ் நான் எனக்காக இந்த கேஸை வாபஸ் வாங்கினேன்னு சொல்லும்போது, நீ என்னுடைய மனைவிக்காக நீ எதையுமே செஞ்சது கிடையாது, அவளை அண்ணின் கூட நீ ஆசைப்பட்டு கூப்பிட்டது கூட கிடையாது, அதெல்லாம் தூக்கி போடு அஜய், நான் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல, ஏன்னா உனக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா கண்டிப்பா இதெல்லாம் உனக்கு தெரியாம நடந்திருக்க விஷயம் கிடையாது, ஏதோ ஒரு விதத்துல சின்னமா கூட இந்த விஷயம் உன் காதுல விழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. கண்டிப்பா இதுக்கு நீயும் உடந்தையா இருந்திருப்பன்னு தான் எனக்கும் தெரியுது. காவேரியை கொலை பண்ற அளவுக்கு நீ தயங்கிருக்க, ஆனா நான் அந்த அளவுக்கு கூட போகலையே, அதுக்கான தண்டனை கிடைக்கணும்னு தானே நானும் இங்க நினைச்சிட்டு இருக்கேன். எங்க காவேரி இங்க நீ மட்டும் இல்ல, வேற யார் என்ன சொன்னாலும் நான் அதை கேட்கிற இடத்துல இல்ல, நான் கேட்கவும் மாட்டேன். இந்த இடத்துல காவேரிக்கு எதுவும் ஆயிருந்தா அதை நீ பதில் சொல்லிருப்பியா? காவேரி உன்னால திருப்பி கொடுக்க முடியுமான்னு எங்க விஜய் திரும்ப கேள்வி கேட்க அஜய்க்கு பதில் பேச முடியாம கூனி குறுகி நின்னுட்டு இருக்காங்க. நான் செஞ்ச ஒரே ஒரு நல்ல விஷயம்னா எங்க காவேரிக்கு தெரியாம நான் செஞ்சது மட்டும்தான் அவ போன்ல. இப்ப வரைக்கும் அது இருந்ததுனாலதான் என்னால காவேரி இருந்த இடத்த கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஆனா காவேரிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்துச்சு, அதுக்கு பிறகு நீ உயிரா நினைச்சிட்டு இருக்க உன் பொண்டாட்டி ராகினிய நீ உயிரோடவே பார்த்திருக்க முடியாதுன்னு எங்க விஜய் மிரட்டவும் செய்றாங்க. சார் நான் கேஸை வாபஸ் வாங்க முடியாது, இங்க காவேரிக்காக நான் இந்த கேஸ் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா இந்த கேஸ் வந்துட்டு நின்னே ஆகணும், இவளை தூக்கி உள்ள போடுங்க அப்படின்னு சொல்லி வாங்க தாத்தா போகலான்னு எங்க காவேரி இன்னொரு பக்கம் கூட்டிட்டு வெளியில வராங்க.
ஏமா கொஞ்ச நேரம் நீ அங்க வெயிட் பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதுல்லன்னு சொல்லும்போது, நான் வெயிட் பண்ணியிருப்பேன் தான் தாத்தா, அது எனக்கு நல்ல விஷயமா இருந்தா வெயிட் பண்ணியிருந்திருப்பேன். ஆனா அவர் டிவோர்ஸ் பத்திரத்துல சைன் வாங்குறதுக்காக என்னை காக்க வச்சுட்டு போயிருக்காரு. என்னால் அவரை விட்டுட்டு இருக்க முடியாத தாத்தான்னு எங்க கதறி அழுகுறாங்க. அப்ப உள்ளேருந்து வெளியில வர விஜய் வந்து இப்ப என்னாச்சு, அதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சுலன்னு சொல்ல, பிரச்சனை எங்கப்பா முடிஞ்சதுன்னு எங்க தாத்தா சொல்லி எங்க சொல்லவும் செய்ய, என்ன தாத்தா சொல்றீங்க, அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, போலீஸும் எங்க ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் என்ன தாத்தான்னு சொல்லும்போது, இன்னும் முடிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கேப்பா. ஆமா நான் உன்னை அன்னைக்கே வந்து அந்த ஃபைலை வந்து கிழிச்சு போடுன்னு சொன்னேன். ஆனா அதையெல்லாம் கேட்காம நீ இருந்ததுனால தான் இப்ப பாரு காவேரி கிட்ட நீ டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் வாங்குறதுக்கு தான் வர சொல்லியிருக்க நினைச்சு அவ அந்த கவலையிலையும் வெறுப்புலையும் வெளியில கிளம்பி போனனால தான் அவளுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி நீ பண்ண ஒரு வேலை இருக்குப்பா, அப்போ உன் மேல கோவப்படுறதுல ஒன்றும் தவறு இல்லைன்னு சொல்லும்போது விஜய் ஆச்சரியத்தோட காவேரியை பாக்குறாங்க. என்ன காவேரி, அப்போ நீ அதுக்காக தான் கோவத்துல கிளம்பி போனியா அப்படின்னு சொல்லும்போது இங்க தலையாட்டிட்டு இருக்காங்க எங்க காவேரியும். காவேரி அப்படின்னு சொல்லி எங்க காவேரியை பார்த்து விஜய் கலங்கி நிக்க தாத்தா சொல்றாங்க, இங்க பாருமா, விஜய்க்கு உன் மேல நிறைய அன்பு, அக்கறை, பாசம் இது எல்லாமே இருக்க செய்து, அதையும் தாண்டி அவனுக்கு உன் கூட வாழணுன்ற ஒரு எண்ணம் எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கு. அவன் சைன் வாங்கினது டிவோர்ஸ் பேப்பர்ல கிடையாது, அந்த கம்பெனில உன்னை எம்டியா உட்கார வைக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லும்போது இது கேட்ட விஜயை பார்த்து அதிர்ச்சியில நிக்கிறாங்க எங்க காவேரியும். அப்போ அந்த டிவோர்ஸ் அது என்கிட்ட இருக்குமா, அந்த பேப்பரை எப்போவோ என்கிட்ட கொடுத்து கிழிச்சு போட சொல்லிட்டான், ஆனா நான் தான் இன்னமும் அதை கிழிச்சு போடாம வச்சிட்டு இருக்கேன். அதை முதல்ல உன் கண்ணு முன்னாடியே நான் கிழிச்சு போடணும், முதல்ல வீட்டுக்கு கிளம்பலான்னு எங்க தாத்தா காவேரி கிட்ட சொல்ல, காவேரியும் கலங்கியபடி விஜயை பார்க்க, சாரிம்மா காவேரி, நானே இது ஒரு விதத்துல உனக்கு தொந்தரவாகவும் காரணமாகவும் இருந்திருக்கலன்னு சொல்ல, டக்குன்னு எங்க விஜய் வாயில கையை வச்சபடி காவேரி சொல்றாங்க, இல்லைங்க என்னைக்குமே நான் அதை அப்படி தொந்தரவா நினைக்க மாட்டேன். நீங்க லைஃப்ல வேணும் அப்படின்றதுனால மட்டும்தான் ஒரு கோவத்துல தான் நான் இங்கிருந்து கிளம்பி போனேன்னு எங்க காவேரி சொல்லவும் செய்ய, இதை கேட்ட விஜய்க்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தவறு நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே நடக்காதுன்ற மாதிரி எங்க விஜய் காவேரி கிட்ட சொல்லவும் செய்யறாங்க. அங்க உள்ள இருக்க ராகினிய லேடி கான்ஸ்டபிள் போட்டு வறுத்தெடுக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு பொண்ணு, அதுவும் சின்ன வயசுல இருந்து வளர்ந்த ஒரு பொண்ணுக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை செய்யணும்னு நினைச்சு இவெல்லாம் பொண்ணே கிடையாது அப்படின்ற மாதிரி இங்க ரொம்பவே ராகினியை திட்டி உள்ள பிடிச்சு போடவும் செய்யறாங்க. ராகினி பதட்டத்திலையும் பயத்திலையும் சத்தம் போட்டு அழுக செஞ்சாலும் எங்க அஜயால எதுவுமே பண்ண முடியல. பத்தாததுக்கு இந்த பசுபதி என்னதான் பண்றது, நம்ம பொண்ணாச்சு, லாயரை போய் பார்க்கலான்னு வெளியில கிளம்பி வர போயிருக்கார். கண்டிப்பா இந்த கேஸ்ல இருந்து காப்பாற்ற முடியாது, தகுந்த ஆதாரத்தோடு எங்க ராகினி சிக்கியிருக்கிறதுனால கண்டிப்பா இந்த கேஸ்ல இருந்து அந்த ராகினியால வெளியில வரவே முடியாது.